பிரசித்தி பெற்ற ஒழுகை மங்கலம் மாரியம்மன் கோவிலில் ஆடிப்பெருக்கு தீர்த்தவாரி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பொறையாறு அருகே உள்ள ஒழுகை மங்கலத்தில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ தளாதேவி மாரியம்மன் கோவிலில் இன்று ஆடிப்பெருக்கை ஒட்டி தீர்த்தவாரி சிறப்பாக நடைபெற்றது. அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு அலங்காரத்துடன் மகிமலை ஆற்றங்கரையில் அம்மன் எழுந்தருளி காட்சி அளிக்க அஸ்திர தேவிக்கு பல்வேறு பூஜைகள் நடைபெற்று பால், இளநீர், தேன், திரவிய பொடிகள், சந்தனம் உள்ளிட்ட பொருள்களால் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு தீர்த்தவாரி நடைபெற்றது. பின்னர் அம்மனுக்கு தீபாராதனை நடைபெற்றது. பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு தீர்த்தம் வழங்கப்பட்டது. பின்னர் அம்மன் வீதி உலாவும் நடைபெற்றது. கோவிலுக்கும் ஏராளமான பக்தர்கள் வந்து சிறப்பு அர்ச்சனைகள் செய்து வழிபாடு நடத்தினர். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.